அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். புதுச்சேரி தொகுதியில் பாஜக போட்டியிடுவதா அல்லது என்ஆர் காங்கிரஸ் போட்டியிடுவதா என்பது தொடர்பாக ஆலோசனை நடத்தியிருக்கிறார்கள். புதுச்சேரி மக்களவை தேர்தலில் எந்த கட்சி போட்டியிடுவது என்பது பற்றி ரங்கசாமியுடன் பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா ஆலோசனையை நிகழ்த்தியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் இளவமுதனிடம் கேட்கலாம். இளவமுதன், தற்போது இந்த ஆலோசனை நிகழ்ந்திருக்கும் சூழலில் உடனடியாக இது தொடர்பான அறிவிப்பு வெளியாக வாய்ப்பிருக்கிறதா?
புதுச்சேரியை பொறுத்தவரை ஒரே ஒரு மக்களவை உறுப்பினர் பதவிதான் உள்ளது. இந்த பதவி தற்பொழுது வைத்திலிங்கம் உள்ளார், காங்கிரஸ் கட்சி வசம் உள்ளது. வரும் தேர்தலில் இந்த தொகுதியை பாஜக கைப்பற்ற வேண்டும் என்பதுதான் அவர்களது குறிக்கோளாக இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கான பணியினை இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே பாஜக துவங்கிவிட்டது. பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி இருப்பதன் காரணமாக ரங்கசாமியை மேலிட பொறுப்பாளரான சுரானா என்று சந்தித்து பேசினார். அதில் புதுச்சேரியில் பாஜக சார்பில் ஒரு வேட்பாளரை இறுதி செய்திருப்பதாகவும் அவர் குறித்து முதலமைச்சர் ரங்கசாமியிடம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். இந்த சந்திப்பின் போது மேலிட பொறுப்பாளர் சுரானா, பாஜக தலைவர் செல்வ கணபதி மற்றும் சபாநாயகர் செல்வம் மற்றும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் உடனிருந்தனர். அதில் பாஜகவின் ஒட்டுமொத்தமாக நமச்சிவாயத்தை வேட்பாளராக நிறுத்துவது குறித்து முதலமைச்சர் தெரிவித்தார்கள். முதலமைச்சரும் அவர் நல்ல வேட்பாளர் என்று கூறி கூறியிருக்கிறார். இருப்பினும் நமச்சிவாயத்தை பொறுத்தவரை மாநில தேர்தலில் இருந்து மத்தியில் செல்வதற்கு அவர் ஒரு தயக்கம் காட்டுகிறார். இதன் காரணமாக வேறு வேட்பாளர் நிறுத்தப்படுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. முதலமைச்சரின் விருப்பமும் நமச்சிவாயம் என்பதால் நமச்சிவாயத்தை பாஜக இறுதி செய்யலாம் என்று தெரிகிறது. அப்படி நமச்சிவாயம் போட்டியிடாத பட்சத்தில் என்ஆர் காங்கிரஸ் சார்பில் நான் தனியாக ஒரு வேட்பாளர் நிறுத்திக் கொள்கிறேன் என ரங்கசாமி கூறியதாக தெரிகிறது. ரங்கசாமியின் சார்பாக ஒரு வேட்பாளரை பாஜகவும் என்ஆர் காங்கிரசும் சேர்ந்து ஒரு வேட்பாளரை இறுதி செய்வதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. இருப்பினும் பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை ஒரு எம்பி பதவியை விட்டுக் கொடுப்பதற்கு தயாராக இருக்காது. அதனால் நமச்சிவாயத்தையோ அல்லது வேறு யாரையோ உறுதி செய்வதற்காக நடவடிக்கை இறங்கி இருக்கிறது பாஜக. அதே நேரத்தில் இந்த ஒரு தொகுதியை பெறுவதற்கு பாஜகவிலே கடும் போட்டி நிலவுகிறது. அதாவது துணைநிலை ஆளுநராக இருந்த தமிழிசை வந்து புதுச்சேரியில் போட்டியிட வேண்டும் என்று கட்சி தலைவர் நேரில் வலியுறுத்துவதற்காக டெல்லி சென்றிருக்கிறார். இது மட்டுமல்லாமல் மத்திய அமைச்சர்கள், இணை அமைச்சர்கள் இருவர் வந்து புதுச்சேரியில் போட்டியிட வேண்டும் என்று கூறியிருப்பதாக தெரிகிறது. இது மட்டுமல்லாமல் பாஜகவை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்களும் எம்பி பதவிக்கு போட்டியிடுவதற்காக விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் அனைவரது முக்கிய தேர்வாக இருப்பது வந்து உள்துறை அமைச்சரான நமச்சிவாயம் தான். நமச்சிவாயம் நின்னால் உள்ளூர்காரர், அதிகப்படியான வன்னியர்களை கொண்ட ஊர் இது. அதனால் அவர் வன்னியர் வேட்பாளராக இருப்பார். அதனால் அவர் நின்றால் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். மேலும் அவரது முதலமைச்சரின் உறவினர் காரணமாக நமச்சிவாயத்தின் வெற்றி தான் உறுதியாக இருக்கும் என்றது ஒட்டுமொத்த பாஜகவின் விருப்பமாக இருக்கிறது. ஆனால் இதில் நமச்சிவாயம் என்ன முடிவு எடுப்பார் என்பதுதான் இறுதிக்கட்ட கேள்விக்கான பதிலாக இருக்கும். ரஞ்சினி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இளவமுதன்.